ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் சிட்டிக்குள்ளே ஒரு சூப்பர் வீடை தான் பார்க்க போகிறோங்க. சூப்பர் வீடுன்னு சொன்னால் ரொம்ப பிரம்மாண்டமான வீடெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் ஒரு மீடியம் அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு சூப்பராக தங்குறது மாதிரி ஒரு சென்டில் செட்டிக்குளம் மிக மிக அருகாமையில் நமக்கு ஒரு சூப்பர் வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்க்குறீங்க, போர்வெல் கனெக்ஷன்லேருந்து நமக்கு வந்து கரண்ட்ல இருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு சென்ட் மனை தான். அந்த ஒரு சென்ட்லேயுமே ஃபுல்லாக வீடு தான் இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது வெறும் 2 நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் நமக்கு செட்டிக்குளம் நமக்கு வந்து நமக்கு பைக்கில் போயிடலாம். அந்த மாதிரி வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நமக்கு வந்து செட்டிக்குளம் பக்கத்தில் இருக்குது. வீட்டுக்குள்ளால் நம்ம பார்க்கலாம். அந்த ஒரு சென்டில் எப்படி இவங்க அமைச்சிருக்காங்கங்கிறத பார்க்கலாம். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சின்ன ஒரு ஹால் பார்த்தோம். அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெட்ரூம். அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கிச்சன். அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு. அப்படி எல்லா அடிப்படை வசதிகளும் பக்காவாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்து பின் சைடில் இருந்தோ சிட்டிக்குள்ளால இருக்கிறனால பின் சைட்லேருந்து உள்ளே வர்றது மாதிரி எல்லாமே பண்ண முடியாது. க்ளியராக நெட்டெல்லாம் போட்டு இரும்பெல்லாம் போட்டு க்ளியராக கவர் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு நமக்கு கபோர்டு ஒர்க்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அது எக்ஸ்ட்ராவாக பண்ணிக்கலாம். எனக்கு செல்ஃப் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாமே வால் ஒர்க்கில் இருந்து எல்லாமே ஃப்ளோர் ஒர்க்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. புட்டியெல்லாம் பார்த்தா நீட்டாக வந்து இவங்க வந்து இந்த செவுரு வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, கிச்சனும் ரொம்ப குட்டி கிச்சன்னு சொல்ல முடியாது. நமக்கு வந்து அந்த வீட்டோட அந்த ஒரு அமைப்புக்கு சேர்ந்த ஒரு அளவில் இருக்கிற ஒரு சூப்பர் கிச்சன் தான். ஒரு டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க, வெஸ்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. வெளியில் ஒரு வாஷ் பேஷன்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்க, இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுருக்காங்க. நமக்கு டவுனில் நமக்கு வந்து சிட்டிக்குள்ளால எனக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்டில் எனக்கு ஒரு வீடு வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எனக்கு இந்த வீடை பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரூம் எடுக்கணும்னாலும் 2 ரூம் எடுக்கணும்னாலும் எடுக்கலாம். ஏன்னா வெளியிலேருந்து தான் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே நமக்கு இந்த வீடு அப்படியே மேலே வேணாலும் எடுத்து நமக்கு வாடகை விடனாலும் விட்டுக்கலாம். ஒரு வீட்டோட வாடகை இந்த ஏரியாலாம் 10லேருந்து 12 ஈஸியாக கிடைக்குங்க. அது நல்ல ஒரு இன்கமாக இருக்கும். பார்க்குறீங்க, நமக்கு இந்த வீடு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை பார்த்தீங்கன்னா இதோட விலை இவங்க கேட்குறது 34 லட்சம் தான் கேட்குறாங்க. மொத்தம் டோட்டலாக, அதாவது ஒரு சென்ட் மனையும் அந்த வீட்டோட சேர்த்து இவங்க மொத்தம் டோட்டலாக கேட்குறது 34 லட்சம் தான். இதில் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணாலும் நாங்கள் எங்களால் முடிஞ்சளவு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கி தரோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு உள்ள வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடியும். Thank you friends.